ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பார் கலப்பை நம்ம கோபிக்ரோல இருந்து திண்டுக்கலுக்கு டெலிவரி கொடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலப்பை விவசாயத்துக்கு எவ்வாறு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், கரும்பு, சோளம் இது மாதிரியான பல தானியங்கள் எல்லாமே பயிரிடும் போது கராமச்சிக்க பயன்படுத்திக்கலாம். இந்த கலப்பையில் 3/4 அடியிலிருந்து 4 அடி வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கராமச்சிக்கலாம். இந்த கலப்பையில் பார்த்தீங்கன்னா கரை போடுற தகடு ரெக்க மாடலை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 100% தரமான முறையிலையும் இந்த பார் கலப்பையை வடிவமைச்சிருக்காங்க. நம்ம கோபி அக்ரோவில் தயாரிக்கக்கூடிய அனைத்து விதமான விவசாய கருவிகளுமே தரத்திலும் சரி விலையிலும் சரி சரியான முறையில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பார்கலப்பை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து ஒரு கஸ்டமர் யூடியூப் பார்த்துட்டு நம்ம கடையில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட பரம்பளவையும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த கஸ்டமர் ஆர்டர் கொடுத்த ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த கலப்பையே இன்னைக்கு கொரியர் பண்ணுறதுக்காக அதோட ஸ்டூல்ஸ் எல்லாமே தனித்தனியாக பிரித்து பேக் பண்ணியிருக்கோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அதுக்காக. உங்களுக்கு எங்களோட இந்த ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரியான விவசாய கருவிகள் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலப்பையோட ஸ்டூல்ஸ் எல்லாமே ஆட்டோவில் ஏற்றியாச்சு. பெரம்பலூரில் அவைலபிளாக இருக்க MSS logistics courier சர்வீஸில் தான் இப்போது நாங்கள் போய் கொரியர் பண்ண போகிறோம். பார் கலப்பை மற்றும் பரம்பலவை இது ரெண்டுமே கோபி அக்ரோலேருந்து திண்டுக்கலுக்கு கொரியர் பண்ண பில் டீட்டெயில்ஸ் இதோ உங்களுக்காக.